கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் அன்பாக நேசிக்க பெற்ற அருமையான சகோதர சகோதரிகளே, நம்முடைய பிதாவாகிய யாவே தேவனுடைய கிருபையினாலும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் நம் அனைவருக்கும் கிருபையும் சமாதானமும் உண்டாகக்கடவது. தேவனாலே தெரிந்து கொள்ள பெற்ற இந்த நாளிலே தேவனுடைய நாமத்திற்கு மகிமை செலுத்தவும் நம்முடைய ஆத்தும ஜீவியத்திற்கு பிரயோஜனமாக இருக்கும்படியாகவும் நாம் இந்த நாளிலே ஒரு சிறிய பாடத்தை நாம் வேதாகம புஸ்தகத்திலிருந்து நாம் ஆராய்ச்சி செய்வோம். நம்முடைய கிறிஸ்துவ வாழ்க்கை என்பது பல போராட்டங்கள் நிறைந்த ஒரு வாழ்க்கை. அப்படி பல போராட்டங்கள் நிறைந்த அந்த வாழ்க்கையிலே அப்போஸ்தலனாகிய பவுல் நம்மிடத்திலே ஒரு காரியத்தை வலியுறுத்தி சொல்லுகின்றார். அதாவது விசுவாசத்தின் நல்ல போராட்டம் என்று அங்கே ஒரு காரியத்தை நமக்கு சொல்லுகின்றார். முதலிலே ஒன்று தீமோத்தேயு ஆறாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்தை நாம் வாசித்து பார்த்தோமேயானால், அந்த அப்போஸ்தலனாகிய பவுல் தனது குமாரனுக்கு ஒப்பான ஒரு நிலையிலே சத்தியத்தின் மூலமாக வளர்த்தெடுத்த தீமோத்தேயுக்கு சில அறிவுரைகளை சொல்லி கொண்டு வருகிறார். அப்படி சொல்லி கொண்டு வந்த அந்த வார்த்தைகளிலே ஒன்று தீமோத்தேயு ஆறாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்திலே, விசுவாசத்தின் நல்ல போராட்டத்தை போராடு, நித்திய ஜீவனை பற்றிக்கொள், அதற்காகவே நீ அழைக்கப்பட்டாய் என்று அங்கே கூறுகிறார். அப்ப விசுவாசத்தின் நல்ல போராட்டம் என்று அங்கே சொல்லுகிறார். இப்படி அந்த தீமோத்தேயுக்கு அறிவுரை சொன்ன அந்த பவுல் அப்போஸ்தலன் தன்னை குறித்தும் அங்கே சொல்லுகின்றார். தன்னை குறித்து அங்கே சொல்லுகின்ற பொழுது ரெண்டு தீமோத்தேயு நான்காவது அதிகாரம் ஏழு எட்டு வசனங்களை நாம் வாசிக்கின்ற பொழுது, விசுவாசத்தின் நல்ல போராட்டத்தை போராடினேன் என்று அங்கே சொல்லுகின்றார். அங்கே போராடு என்று அறிவுரை சொன்ன அந்த அப்போஸ்தலனாகிய பவுல் இங்கே தான் எப்படி இருந்தேன் என்பதை அங்கே சொல்லுகிறார். நான் வந்து விசுவாசத்தின் நல்ல போராட்டத்தை நான் போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன். என்ன ஓட்டம்? இந்த சத்திய வாழ்வு என்பது நாம் வந்து இந்த உலகத்திலே ஒரு ஓடக்கூடிய ஓட்டம் என்று அந்த பொருளிலே அங்கே சொல்லுகிறார். நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன். அப்புறம் சொல்றார், இது முதல் நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. நியாய நியாயாதிபதியாகிய இயேசு கிறிஸ்து தாமே அந்நாளிலே அதை எனக்கு தந்தருள்வார். அவரை விசுவாசிக்கின்ற யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்களுக்கும் அந்த சிலாக்கியத்தை தருவேன் என்று இங்கே சொல்லுகின்றார். நல்ல போராட்டம் என்று அவர் என்ன சொல்லுகிறார் என்று அங்கே நான் பார்க்கின்ற பொழுது, சாதாரணமாக நாம் வந்து கிறிஸ்தவர்களாக இருக்கிறதுனாலே நாம் அநேக பாவ காரியங்களிலிருந்து நாம் விலகி இருப்போம். உதாரணத்துக்கு சொல்லணும்னாக்க, மது குடிப்பது மற்றும் பீடி, சிகரெட்டு இந்த மாதிரியான புகையிலை வஸ்துக்களை குடிப்பது, அப்புறம் போதை வஸ்துக்களை அங்கே உபயோகப்படுத்துவது மற்றும் சிலை வணக்கம் மற்றும் அந்த திருடுதல், பொய் சொல்லுதல், புறங்கூறுதல், இப்படிப்பட்ட இந்த காரியங்கள் எல்லாவற்றையும் நாம் விலக்கி வாழ வேண்டும் என்று நாம் பெரும்பாலும் நாம் தியானிப்போம். அந்த அந்தபடியாகவே நாம் இப்படிப்பட்ட காரியங்களை எல்லாம் செய்கிறது என்பது நன்மையான ஒரு காரியம்தான். அப்ப இந்த மேற்படி நான் சொன்ன அந்த பழக்க வழக்கங்களை எல்லாம் நான் வந்து ஆரம்பத்திலே நாம் அந்த பழக்கங்கள் நம்ம இடத்துல இருந்திருக்கும். அதை விட்டு ஒழிப்பதற்கு நாம் பல போராட்டங்களை எல்லாம் போராடி இருப்போம். அதை விட முடியாமல், அந்த பழக்கத்தை விட முடியாமல், இப்படியெல்லாம் நம்முடைய வாழ்க்கையானது அப்படிதான் இருந்திருக்கும். ஒவ்வொரு கிறிஸ்தவனுடைய வாழ்க்கை, மற்றவர்களை பற்றி இங்கே நான் பேசவில்லை. ஒரு கிறிஸ்தவனுடைய வாழ்க்கை இப்படிதான் இருந்திருக்கும். அவன் எப்போ வந்து அவன் மாற ஆரம்பிக்கிறான் அப்படின்னாக்க, அந்த முழுக்கு ஞானஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அந்த தண்ணீர் முழுக்கினாலே அங்கே பெறக்கூடிய அந்த ஞானஸ்தானம் அதுதான் உண்மையான ஞானஸ்தானம். அதை குறித்து நாம் வேறொரு பாடத்தில் சிந்திப்போம். அப்படி அந்த ஞானஸ்தானம் எடுத்த அந்த சகோதரர்கள் சகோதரிகள் எல்லாரும் இந்த போராட்டம் மேற்படி சொன்ன அந்த பழக்க வழக்கங்களை விடுவதற்கு சில பேர் இயல்பிலேயே அந்த பழக்கம் இல்லாதவர்களாக இருப்பார்கள். சில பேர் ஏற்ற காலத்திலே தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டு அவர்கள் இந்த சத்தியத்திற்குள்ளாக, உண்மையான சத்தியத்திற்குள்ளாக ஒன்றான மெய் தேவனாகிய உம்மையும் நீர் அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன் என்று வேதம் சொல்லுகிறபடி தேவன் ஒருவராகத்தான் இருக்கிறார் என்பதை விசுவாசிக்கிறவர்களாக, அவர் அனுப்பின அந்த ஒன்றான மெய் தேவனாகிய யாவே தேவன் அனுப்பின அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவர்களாக நாம் இருக்கிறோம். இருக்கிறவர்கள் இயல்பிலேயே நல்ல பழக்க வழக்கங்கள் இருந்திருக்கும். பிறகு அந்த தேவனுடைய நாமத்தை அறிந்து உண்மையான சத்தியத்தை அங்கே அறிந்து கொண்டதற்கு பிறகு சில நேரங்களிலே பழக்க வழக்கங்கள் எல்லாம் இப்படிப்பட்டதாக இருக்கும். அவைகளெல்லாம் விடுவதற்கு அநேக போராட்டங்களை அங்கே போராடி கொண்டிருப்பார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலெல்லாம் எவ்வளவோ அந்த விடுவதற்காக, அந்த பழக்க வழக்கங்களை விடுவதற்காக போராடி கொண்டிருப்போம். அப்படி நாம் போராடுவது ஒரு போராட்டமான ஒரு வாழ்க்கையாக இருக்கும். இப்போ அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், விசுவாசத்தின் நல்ல போராட்டம் என்று அங்கே சொல்லுகின்ற பொழுது, இது வந்து இப்படிப்பட்ட இந்த போராட்டம் என்பது விசுவாசத்தின் நல்ல போராட்டமா என்று நாம் பார்க்கின்ற பொழுது நாம் வேதத்தை நாம் சிந்திக்க வேண்டும். வேதத்தில் இன்னும் ஆராய வேண்டும். அன்றைய நாளிலே அந்த எகிப்திலிருந்து புறப்பட்ட அந்த இஸ்ரேல் ஜனங்களுக்கு மோசேயின் மூலமாக தேவன் நியாயப்பிரமாணம் என்கின்ற ஒரு சட்ட திட்டங்கள் அடங்கிய ஒரு பத்து கற்பனைகள், அந்த பத்து கற்பனைகளை அடிப்படையாக வைத்து ஆறுநூறுக்கும் மேலான நியாயப்பிரமாணங்கள், இவைகளையெல்லாம் தேவன் அந்த இஸ்ரேல் ஜனங்களுக்கு கொடுத்தார். அப்படி அந்த இஸ்ரேல் ஜனங்களுக்கு கொடுத்த அந்த தேவன் அதிலே சில பலிகளையும் அங்கே கொடுத்தார் என்று பார்க்கிறோம். பாவ நிவாரண பலி, குற்ற நிவாரண பலி, சர்வாங்க தகன பலி, இப்படியெல்லாம் நிறைய பலிகள் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது.
நாம் ஒரே த அதாவது ஆதி தகப்பனாகிய ஆதாம் என்கின்றவன் மூலமாக நாம் உருவாக்கப்பட்டோம். அந்த ஏதேன் தோட்டத்திலே என்ன நடந்தது? அங்கே தேவன் விலக்கப்பட்ட கனியை அங்கே தோட்ட தோட்டத்தில் உள்ள சகல விருட்சத்தின் கனிகளையும் நீ புசிக்கவே புசிக்கலாம், ஆகிலும் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை நீ புசிக்க வேண்டாம், அதை நீ புசிக்கும் நாளிலே சாகவே சாவாய் என்று அங்கே சொல்லுகின்றார். ஆனால் ஆதாம் தேர்ந்தெடுத்தது என்ன? பாவத்தை தான் தேர்ந்தெடுத்தான். அது சர்ப்பமானது வந்தான், சாத்தான் சர்ப்ப ரூபத்தில் வந்தான். இதெல்லாம் நம்ம நிறையா படிச்சிருப்போம். அப்போ இந்த ஆதாம் முதலிலே அவன் அங்கே என்ன சொன்னார்? நீ இதை சாப்பிட்டேன்னா உனக்கு சாவு, அப்போ சாப்பிடலன்னா அப்படின்ற ஒரு கேள்வி வரும்ல. அப்போ ஆதாமை படைக்கின்ற பொழுதே தேவன் அவனுக்கு மரணத்தை கொடுக்கவில்லை. அவன் என்றென்றும் உயிரோடு இருந்து இந்த பூமியிலே சுகமாக இருக்க வேண்டும் என்ற ஒரு நித்திய ஜீவனோடு கூட தான் அங்கே ஆதாமை படைத்தார். ஆனால் அவன்தான் அந்த ஜீவனை இழந்து மரணத்தை அங்கே தெரிந்து கொண்டான் என்று நாம் பார்க்கின்றோம். இப்படி இந்த மரணத்தை தெரிந்து கொண்ட இந்த ஆதாம் அதற்கு பிறகு அவனுடைய அறையிலிருந்து வந்தவர்கள், அவன் மூலமாக உண்டானவர்கள் தான் நாம் எல்லாரும். அப்ப ஆதாமினுடைய பாவம் இன்றைய வரைக்கும், இன்றைய நாளிலும், இந்த நிமிடம், இந்த நொடியில பிறக்கக்கூடிய பிள்ளைகளுக்கும் அந்த பாவம் என்பது இருக்கிறது. ஆதாம் மூலமாக அந்த செய்யப்பட்ட அந்த மீறுதல்கள் என்கின்ற அந்த பாவம் இருக்கிறது என்று நாம் பார்க்கின்றோம். இப்போ இந்த இஸ்ரேல் ஜனங்களை நாம் பார்ப்போம். எகிப்தில் இருந்தாங்க. இந்த இஸ்ரேல் ஜனங்களை தேவன் மோசேயின் மூலமாக மீட்டு கொண்டு வருகிற பொழுதுதான் அங்கே நியாயப்பிரமாணம் என்கின்ற ஒரு சட்டத்திட்டங்களை அங்கே கொடுத்தார் என்று நாம் பார்க்கின்றோம். இந்த நியாயப்பிரமாணங்கள் எல்லாம் அங்கே எப்படிப்பட்டதாக இருந்தது என்று நாம் பார்க்கின்ற பொழுது, இந்த இஸ்ரேல் ஜனங்கள் அதை கடைபிடிக்க வேண்டும் என்று அங்கே ஒரு கட்டளையை கொடுத்தார். எப்படி என்றால், அந்த ஆதாமின் மூலமாக இழந்த அந்த மனுக்குலம் இழந்த அந்த ரட்சிப்பை பெறுவதற்காக அங்கே கொடுத்தார் என்று நாம் பார்த்தாலும் கூட, ஆதாமின் மூலமாக அந்த பெறப்பட்ட அந்த மரணம் என்ற சாபம் நீங்கின பாடில்லை. அவனுடைய பலிகள் எல்லாம் எப்படிப்பட்டதாக இருந்தது என்று பார்க்கிற பொழுது, இவன் மனிதன், மனிதன் செய்யக்கூடிய பாவத்திற்கு அங்கே பலியானது மிருகம். அப்ப இதுல வந்து என்னன்னாக்க ஒரு குறைபாடு இருக்கிறது. மனிதனுக்கும் மிருகத்திற்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. மனிதன் என்பவன் என்பவன் சிந்திக்க தெரிந்தவன், பேச தெரிந்தவன், சிரிக்க தெரிந்தவன், இப்படி நிறைய சொல்லலாம். அப்ப அந்த மனிதன் இப்படிப்பட்டவனாக இருக்கிறான். ஆனால் அந்த மாடுகள் ஆடுகள் என்பது அப்படிப்பட்டது அல்ல. அப்ப இது வந்து மனிதனுக்கும் இந்த மிருகங்களுக்கும் உள்ள அந்த ஒரு வேறுபாடு என்பதை நாம் அறிந்து கொள்கிறோம். இப்படி நாம் அறிந்து கொள்ளக்கூடிய இந்த வேறுபாடு என்பது குறைவான பலியாக இருக்கிறது. அவனுடைய பாவத்திற்கு குறைவானது. ஒரு தராசை அப்படி தூக்கி நிறுத்துகிறோம், ஒரு பக்கத்தில் எடைக்கல்லை வச்சிடறோம். அந்த எடைக்கல் பாவம்னு நினச்சிக்கோங்க. இந்த பக்கத்தில் என்ன வைக்கணுங்க? அதற்கு உண்டான பொருளை வைக்கணும். பொருளை வச்சுட்டு மேலே அதற்கு ஒரு முள் கொடுத்துருப்பாங்க, தராசு முள். அந்த முள் நேராக நின்னாக்க இந்த எடைக்கல்லுகளுக்கு தகுந்த மாதிரியான இங்கிட்டு வந்து இந்த தராசில் இந்த பக்கம் உள்ள தட்டிலே அது சரியான ஒரு எடையை காட்டக்கூடியதாக இருக்கும். ஆனால் பாவம் செய்த ஒரு மனிதன், பலியானதோ மிருகம், குறைபாடு. இதுதான் குறைபாடு. அப்பதான் இந்த அறுநூறுக்கும் மேலான சட்டங்களை எல்லாம் இந்த ஜனங்கள் கடைபிடிக்க முடியவில்லை. ஜனங்கள்லாம் கடைபிடிக்க முடியவில்லை. அதெல்லாம் வந்து நீ இதை கடைபிடிச்சாக்கவே உனக்கு நல்ல வாழ்வு இருக்குது அப்படின்லாம் சொன்னார். ஆனால் அவர்கள் அதால் கடைபிடிக்க முடியவில்லை. ஒருவன் எல்லா நியாயப்பிரமாணங்களையும் கடைபிடித்து ஒன்னே ஒன்றை விட்டுட்டான்னு வச்சுக்கோங்க, அது என்னாகும்? முழு பிரமாணத்தையும் அவன் மீறினவனாக அங்கே கருதப்படுகிறான் என்று அங்கே பார்க்கின்றோம். அப்போ இது என்ன ஆகுதுனாக்க, அந்த ரட்சிப்பினுடைய வழி அங்கே இல்லை, கிடையாது. ரட்சிப்பினுடைய வழி அங்கே இல்லாதபடிக்கு இருக்கிறதுனாலே தேவன் என்ன செய்கின்றார்? தன்னுடைய குமாரனையே இந்த பூலோகத்திற்கு அனுப்பினார் என்று நாம் பார்க்கின்றோம். இப்ப இந்த நியாயப்பிரமாணங்களை குறித்து நாம் பார்க்கின்ற பொழுது, அது நியாயப்பிரமாணம் எல்லாம் என்ன சொல்லியது என்று நாம் வந்து படிக்கிற பொழுது, பார்க்கலாம். இந்த நியாயப்பிரமாணமானது யாரையும் அங்கே பூரணராக ஆக்க முடியவில்லை. அப்ப பூரணராக ஆக்க முடியாத அந்த நியாயப்பிரமாணத்திற்கு ஒரு ஈடுபலியாகத்தான் அங்கே இயேசு கிறிஸ்து வந்தார் என்று அங்கே நாம் பார்க்கின்றோம். அப்ப அந்த இயேசு கிறிஸ்து அந்த வந்த அந்த காரியத்தின் நிமித்தமாகத்தான் நமக்கு ரட்சிப்பு வந்திருக்கிறது. ரோமருக்கு எழுதின நிருபத்தில் ஏழாவது அதிகாரம் ஏழாவது வசனத்திலே நியாயப்பிரமாணத்தை குறித்து அங்கே சொல்லுகிறார். இச்சியாது இருப்பாயாக என்ற என்று நியாயப்பிரமாணம் சொல்லாதிருந்தால் இச்சை பாவம் என்பதை நான் அறியாமல் இருப்பேன். எப்படி பாருங்க. அப்ப ஒரு பாவம் இன்னதென்று அறிந்து கொள்வதற்கு ஒரு வழிகாட்டியாக தான் அங்கே என்ன இருந்திருக்கிறது, அந்த நியாயப்பிரமாணம் இருந்திருக்கிறது என்று நாம் பார்க்கின்றோம். அதுதான் இச்சையானது பாவமா, அதை வந்து சொல்லலை, நியாயப்பிரமாணம் சொல்லலை அப்படின்னாக்க நான் வந்து அது இச்சையானது பாவம் என்பதை நான் அறியாமல் தான் இருப்பேன் என்று அங்கே சொல்லுகின்றார். அப்போ இந்த நியாயப்பிரமாணங்கள் கொடுக்கப்பட்ட அந்த மனிதன் வீழ்ந்த நிலைமையிலே இருந்ததனால தான் நீதிமானாக மாற அவனுக்கு வாய்ப்பு கொடுக்கப்பட்டது தான் அந்த நியாயப்பிரமாணம். ஆனால் இந்த நியாயப்பிரமாணம் எப்படிப்பட்டதாக இருந்தது என்று அங்கே நாம் பார்க்கின்ற பொழுது வந்து ரோமருக்கு எழுதின நிருபத்தில் அங்கே மூன்றாவது அதிகாரம் இருபதாவது வசனத்தை நாம் அங்கே பார்க்கிற பொழுது இந்த நியாயப்பிரமாணத்தை வந்து யாருமே அங்கே பூரணராக கடைபிடிக்க முடியவில்லை என்று அங்கே சொல்லுகின்றார். அதாவது மேலுமாக ரோமர் ஏழாவது அதிகாரம் பத்தொன்பதிலிருந்து இருபத்தி நான்கு வரை உள்ள வசனங்களை அங்கே நிறைய சொல்கிறாரு. அதில் என்னன்னாக்கா, நியாயப்பிரமாணமானது நம்மை கிறிஸ்துவினிடத்தில் வழி நடத்துகிற உபாத்தியாய் இருக்கிறது என்று அங்கே சொன்னார். உபாத்தி என்றால் வாத்தியார் என்றுதான் பொருள். சொல்லிக் கொடுக்கிறவர், சொல்லிக் கொடுக்கிறது என்பது ஒரு பொருள். பழைய தமிழ் வார்த்தைகள், அது தமிழ் வார்த்தைன்னு சொல்ல முடியாது, சமஸ்கிருதமாக இருந்தாலும் இருக்கலாம். அந்த உபாத்தியா இருந்தது எது? நியாயப்பிரமாணம் வந்து நம்மை வந்து கிறிஸ்துவினிடத்தில் வழி நடத்துகிற உபாத்தியாய் இருந்தது. பாவம் என்ன அப்படின்ற சொல்லிக் கொடுக்கக்கூடிய உபாத்தியாய் இருந்தது. அப்படி உபாத்தி என்பது வாத்தியார் என்று நாம் பார்த்தோம், ஆசிரியர் என்று கூட நாம் வைத்துக் கொள்ளலாம். அப்படி இந்த காரியமானது எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்று பார்க்கிற பொழுது நமக்கு சொல்லி கொடுத்தது அந்த உபாத்தி என்கிறதை, பாவம் என்பதை அது சொல்லி கொடுத்தது என்று நாம் பார்க்கின்றோம். அப்ப இது வந்து நாம் வந்து விசுவாசத்தை அடைந்ததற்கு பிறகு, எந்த விசுவாசம்? கிறிஸ்து இயேசுவை பற்றும் விசுவாசம். இப்ப அந்த பழைய ஏற்பாட்டு காலங்களிலே கிறிஸ்துவனுடைய விசுவாசத்தை கொடுக்கப்படவில்லை, அவர்களுக்கு நியாயப்பிரமாணம் தான் கொடுக்கப்பட்டது. அப்ப கிறிஸ்து இயேசுனுடைய அந்த விசுவாசத்தை தான் அவர் தான் நமக்காக பலியிடப்பட்டிருக்கிறார் என்பதை நாம் விசுவாசித்திருக்கிறோம். அப்ப அந்த விசுவாசம் கொடுக்கப்பட்டதற்கு பிறகு நாம் உபாத்திக்கு கீழானவர்கள் அல்லவே என்று சொல்லுகிறார். அப்ப என்னன்னாக்கா, இப்போ நம்ம பள்ளிக்கூடத்தில் படிக்கும் போது படிக்கிறோம், பிறகு படித்து மேலே மேலே கிளாஸுக்கு போய்கிட்டு இருக்கிறோம். ஒரு காலத்தில் நல்ல ஒரு பொசிஷனில் வந்து ஒரு வேலையில் இருக்கிறோம் அப்படின்னாக்கா, சொல்லி கொடுத்த அந்த வாத்தியார்கிட்ட இன்னும் போய் நம்ம பாடம் படிப்போமா? படிக்க மாட்டோம். அதுபோல தான் நியாயப்பிரமாணமும் கூட இது சொல்லி கொடுத்த ஒரு உபாத்தியாய் இருந்தது. அப்போ நாம் இது இனிமேல் வந்து அந்த நியாயப்பிரமாணத்திற்கு கீழானவர்கள் கிடையாது. அந்த நியாயப்பிரமாணத்தினுடைய அந்த சட்டங்கள் என்பது அநேகமாக இருக்கிறது. அதிலே வந்து நாம் இந்த நியாயப்பிரமாணத்திற்கு கீழானவர்கள் அல்ல. ஆனால் நியாயப்பிரமாணமானது என்ன சொல்லி கொடுத்தது? பாவம் என்னவென்று சொல்லி கொடுத்திருக்கிறது. அதை நாம் மறந்துவிடக்கூடாது. அப்போ பாவத்தை செய்யாதபடிக்கு நாம் வாழ வேண்டும். அப்போ விசுவாச போராட்டம் என்பது பாவக்கிரியைகளை நம்முடைய சுய மாம்சத்திலிருந்து ஒழிப்பது மட்டும் கிடையாது. விசுவாசத்தின் நல்ல போராட்டம். அநேகர் இருக்கிறார்கள். விசுவாசத்தின் நல்ல போராட்டத்தை போராடியவர்கள்லாம் வேதத்தில் அநேகராக இருக்கிறார்கள். நாம் அவர்களை குறித்தெல்லாம் நாம் வரக்கூடிய அந்த நாட்களிலே நாம் தியானிப்போம். அந்த விசுவாசத்தினுடைய நல்ல போராட்டத்தை போராடியவர்கள்லாம் யார் என்று. அதற்கு தேவன் தாமே இரக்கமும் கிருபையும் தயவும் செய்து நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.